கன்னி ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கு. இந்த குரு பத்தாம் பாவகத்துக்கு மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பெயர்ச்சி ஆகுது. பத்தில் குரு பதவியில் மாற்றமா அல்லது பதவி பறி போகுமா என்பதை பற்றி தான் இந்த பதிவுல டீடைலா பார்க்க போறோம். பொதுவாகவே பத்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குருவோட பார்வையெல்லாம் சிறப்பா இருக்குங்க. அதாவது குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்கும், தன் வீட்டையே பார்க்குது. அந்த வகையில வந்து பத்தாம் பாவகத்தில் வரக்கூடிய குரு பகவானால் முதல்ல நோய் நீங்கும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும், மன அழுத்தம் குறையும். இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மன அழுத்தம் இல்லை. ஜூன் மாசத்துல இருந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்க போறீங்க, தெளிவான சிந்தனையோட முடிவெடுக்க போறீங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழ போறீங்க, விரயங்கள் ஆகாம இருக்கும், யாருக்கிட்டையும் போய் ஏமாறாம இருப்பீங்க. அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ நாலாம் இடத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால சுகம் மேலிடும். வீடு வாகனம் சம்பந்தமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். பழைய சொத்து வித்துட்டு புதிய சொத்து வாங்குறது, அல்லது விற்க முடியாத சொத்து வித்து ஆதாயம் பெறுறது. அதே போல இந்த குரு பத்துல இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தையும் பார்க்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு பணம் வரும். ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியாக கையை கடிக்காம பணம் வரும். அதனால நீங்க எல்லா விஷயத்தையுமே சமாளிக்க முடியும் அப்படின்றதுதான் நான் சொல்ல வர்றாரு. இப்ப பத்தாம் பாவகத்துல குரு வராரு, பதவி மாற்றம் ஏற்படுமா தொழில் விஷயமா அப்படின்னாக்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் கண்டிப்பாக ஏற்பட்டு அதனால வேற ஒரு தொழிலுக்கோ வேற ஒரு வேலைக்கோ மூவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.